இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணுன்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஜாதி ஜாதி, இந்த ஜாதி ஏன் இன்னும் ஒழியல அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து இதில் சொல்ல போகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடைசி வரையும் இந்த வீடியோவை பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்றத கமெண்ட்லேயே சொல்லுங்கள். இன்றைக்கி சோஷியல் மீடியாவை திறந்தாலே இந்த கவினுடைய விஷயங்கள் தான் வந்து போயிட்டுருக்கு. அதாவது ஜாதி ரீதியான இவ்வளோ இப்படியாப்பட்ட ஒரு சம்பவங்கள் வந்து நடந்துட்டு தான். ஆனால் இந்த ஜாதி ஏன் ஒழியல, ஏன் இந்த ஜாதியை ஏற்றுக்கிற மனசு ஏன் யாருக்கும் வரல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறது நம்ம எதுக்கு? இப்போ நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறோன்னா பொண்ணு வீட்டு சைடும் மாப்பிள்ளை வீட்டு சைடையும் சொந்தங்கள் பந்தங்கள் வந்து உருவாகும், அதில் ஒரு பாண்டிங் இருக்கும். அதே மாதிரி இது நம்ம வந்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்த பிறக்கும். அந்த குழந்த காலங்காலமாக வந்து அந்த மாமா மச்சான் சொந்தம் பந்தம் எல்லாமே சேர்ந்து அது ஒரு சமுதாயமாக வந்து அது வாழும் இல்லைங்களா? இதே ஒரு வேறு வேறு வந்து ஒரு வேறு ஜாதிக்கார பொண்ணையும் ஒரு வேறு ஜாதிக்கார ஒரு பையனையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம் தான். நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க பாட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டு, அதாவது பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மாப்பிள்ளையால் போக முடியல. ஏன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து, எனக்கு யாருமே அங்கே தெரியாது, நான் எப்படி வந்து நான் வந்து பழக முடியும், எனக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, கூச்சமாக இருக்குது அப்படின்றாரு. அதே மாதிரி பொண்ணு வீட்டு சைடில் இருக்கிறவங்களும் மாப்பிள்ளை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர முடியல. ஏன்னா அவங்களுக்கும் இதே வந்து பிரச்சனை தான், சேம் தான். அதாவது என்னென்னா, அதாவது மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிற சொந்த பந்தங்கள் பொண்ணு வீட்டில் இருக்கிற சொந்த பந்தங்கள் யாரும் ஒன்று கூடி அதை பேசிக்கிறதுக்கோ அந்த ஒரு பழகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு தான். அப்போது பொண்ணு வீட்டு சைடு அம்மா அப்பாவும் மாப்பிள்ளை வீட்டு அம்மா அப்பா சைடும் வந்து நல்லா வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க, போகிறாங்க வராங்க. ஆனால் இதுக்கப்புறம் வர அந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கம்யூனிட்டியே கிடைக்காத அளவுக்கு ரெண்டு பக்கமே வந்து பிரச்சனை தான். இப்போ ஒரு குழந்தைக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும்? அந்த சமுதாயத்தை வந்து, அதாவது இன்னார் புள்ள இன்னார் விஷயம் அப்படின்றத வந்து கொடுக்கணும். இதை தான் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து ஒரு பேரண்ட்ஸால் சில பேரால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம், புரியுதுங்களா? எங்கே நம்ம கம்யூனிட்டியில் வந்து நம்மளை வந்து மட்டம் தட்டிடுவாங்களோ, ஐயோ எப்படா யார் என்ன தெரியும், எந்த ஜாதிகாரன் பொண்ணு போட்டுருவோம், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் இந்த கம்யூனிட்டி வந்து அவங்கள தடுக்குது, புரியுதுங்களா? இதுதான் ப்ராக்டிக்கல். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணுறது தப்பு கிடையாது, நீங்கள் பண்ணுங்கள், வேணான்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா தயவுசெய்து வேணான்னு ஒதுங்கிருங்க. ஏன் சொல்கிறேன்னா, எவ்வளோ பேர் காதலிச்சு கைவிட்டவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் ரிஸ்க் எடுத்து கல்யாணம் பண்ணணும். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணுறது வாழ்கிறதுக்கு தான், சந்தோஷமாக வாழணும் இல்லையா? அப்படி பேரண்ட்ஸ் சைடு இல்லைன்னா தயவுசெய்து விட்டுருங்க. அது வந்து நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம் தான் எனக்கு தோணும். ஏன்னா இப்போது நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு, நம்மளுக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. நம்ம அந்த அப்பா அம்மா வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. நான் என்ன சொன்னால் சப்போர்ட் பண்ணலை, பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் இருக்கா, விட்டுருங்க. கவின் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வீட்லேயும் பிரச்சனை, அந்த பொண்ணு வீட்லேயும் பிரச்சனை. ஏன்னா ரெண்டு பேர் படித்தவங்க, ஒருத்தர் படித்தவர் இன்றைக்கி ஜெயிலுக்கு போயிட்டார், ஒருத்தவர் இல்லவே இல்லை. இப்போ அவங்க அம்மா அப்பாவும் போயிட்டாங்க, அந்த பொண்ணும் தனியாக இருக்குது. இப்போ எத்தனை பேர் இதில் வந்து வாழ்க்கை வந்து எப்படி சீரழிஞ்சு போச்சு பாருங்கள். நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. ஆனால் இது ப்ராக்டிக்கலாக இது வந்து நடந்துட்டு இருக்குன்றது தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.